நீங்கிடவடியின்ோற்றுகிறேன் சிற்பர கணபதே நர்கதியும் தந்தருள்ாய் கணபதி தாளினையை கருத்தினில் வைத்திட்டேன் அச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே கந்தாச்சரணம் கந்தாச்சரணம் சரணம் அவதூத்குருவாயாண்டவனே வந்திடுவீர் அன் குருவாய் வந்தையாற் குருபரனே அறம்பொருள் இன்பம் வேடுமே தந்தருள்வாய் சண்முகா சரணம் சரணம் காத்திடுவாய் காத்திடுவாய் போற்றிடுவேன் போற்றிடுவேன் போற்றி போற்றி அருமுகா போற்றி கருப்பதம் மறுவாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி மலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அவரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி பித்தையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தில் நாண்டவனே

சூதுவாதிகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய் எல்லா பயன்களும் கனத்தில் கிடச்சிடையே எங்கும் நிறைந்த கந்த என்று

குமரகிரி பெருமானே மனத்தையும் வாய்த்திடுவேர் பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா ஆண்டவனே பாபங்களை போக்கிடப்பா விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரோ ஞானவரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவே கதிராமலவனே மனமாயையை அகற்றிடுவாய் காந்தவளை குமரா கருத்துள் வந்திடுவே

அறுபடை குமரா மகிலேறி வந்திடுவாய் பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் பாதம் பணிந்து வப்பேன் படர்ந்த அன்பினை நீ பரபிரம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் உள்ளுதிராகி இருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன் அன்பே கந்தன் அன்பே ஓமனும் அருள் மந்திரமென்றாய் அன்பை உளத்திலே அஜயாது அமர்த்திடுவான் தடுத்தா்கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் கண்டருட்கண்ட குரு யாவர்க்கும் இனியண்ணி யாவர்க்கும் எழியன்னி யாவர்க்கும் வலியண்ணி யாவர்க்குமானோய் நீ உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமராச்சரணம் சரணமையா

நீ வருவாய் பரம்பொருளான ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அருவாய் வந்தருள்வாய் முருகாவுடனே நீ வாதி தேவா சிவகுரு வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய்

போற்றிடும் கிடைத்திடவே செய்துவிடு அருவொழிக் காட்சியை அகத்துளே காட்டிவிடு அருமை அறிந்திடும் அவ்வருளே நீ தந்துவிடு அனுபவித்திடுவாய் ஆதி குருநாதா கே தந்த குருநாதா தந்த குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் நான் என்பதும் மறந்து பரலோகம் அடிமையை காத்திடுவாய் ஆறுமுக தந்த குரோ சித்தியிலே பெரிய யான சித்தினி அருள சீக்கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளி சிவதித்தரா சிவனை போலென் கந்த குருநா ததருகிறேன் கேட்டிடுவாய் தாளினை பிடித்தேன் தந்திடுவரமெனக்கு திருவரு சக்தியை தந்தாற் கொண்டிடுவாய் சத்துப்பதைவர்களே சண்முக ஒளித்திட்டு கிழக்கு திசையிருந்து கிருபாகராப்பாற்றும் தென் கிழக்கு திசையிருந்து வீரபந்தோ காப்பாற்றும் தென் மேற்கிலும் என்னை திரள்வேனால் காப்பாற்றும் மேற்கு திக்கிலென்னை மால்மருகா ரட்சிப்பாய் வட மேற்கிலும் என்னை மயிலோனை ரட்சிப்பாய் வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே

செடிகள் இரண்ட சேவர் கொடி காக்கட்டும் கண்ணங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுடன் காக்கட்டும் நாக்கை நன்முருகன் நயமுடன் காக்கட்டும் பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை தந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்களிரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை காந்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும் ஹிருதயத்தில் கந்தன் இறுதி நிலைத்திருக்கட்டும் உதரத்தை எல்லாம் உமைமைந்தன் காக்கட்டும் நாபி குஷ்யலிங்கம் நவையுடை குதத்தோடு இடுப்பை உடன்கா பொருந்து தோல் ரத்தம் மஜ்ஜயையும் மாம்சமென்பு மேதகையும் அருமுகவா காத்திடுவீர் அமரர் தலைவா காத்திடுவீர் என்ன கங்காரமுமகற்றி அறிமொழியாயிருந்தும் முருகாவனை காக்க வேல் கொண்டு வந்திடுவீர் பாபத்தைப் பொக்கி பாரலாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் என்றும் நமகவென்று சேர்த்திடடா நாள் தோறும் ஓம் இருந்து நமகவரை ஒன்றாகச் சேர்த்திடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏற்றிடடா முருகனின் மூலம் இது முழு மனத்தோடே திட்டால் மும்மல பகன்று விடும் முக்தியுந்தன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே எக்திக்கும் செல்ல வேண்டாம் முருகன் இருப்பிடமே முக்தித்தலமாகும் அப்பாயத்தில் முருகனை மூலமதை இல்லையடா காலனை சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொழி பெருந்துடராய் உன்னுள்ளே தான் இருப்பான் ஜெகமாகமே மூலத்தை நீஜயித்தே புக்தனுமாகிடா

சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான் அரு ஜோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்த ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் தந்த குரு தந்திடுவான்

கந்தகிரியை நீ சொந்தமாக்கி குண்டனையே கந்த குருநாதா கந்த ஆசிரமஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் பிறவாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய் எந்த நினைப்பையும் எருத்து நீ காத்திடுவாய் கந்தாச்சரணம் கந்தாச்சரணம் சரணமடைந்துட்டேன் சடுதியில்

அகந்தை பிசாஜை அழித்து அருளம் எருளாம் உன்னருளில் முருகாயிருத்திடுவாய் கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே ஆறு குரு அறிந்திட்டேன் உன் மகிமை இக்கணமே வருவாய் என் கண்ட குருவே நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே அரைக்கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா வந்தனை தடுத்து வலிய ஆட்கொள் வரத குரு அன்பு தெய்வமே ஆறு முகமானவனே சுப்பிரமணியனே சோகம் மகற்றிடுவாய் ஞானக்கந்தரே ஞானம் ஞானம் வருவாயினே ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் பண்டிதராக்கிடுவாய் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி நாள் கொள்ளுவையப்பா அன்பை என் உள்ளத்தில் அதைவின்றி நிறுத்திவிடு அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய் உள்ளும் புறமும் உன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட உவந்திடுவாய் அன்பே இறைவளி என்றாய் நீ அங்கிங்கெனாதபடி எங்கும் அன்பென்றாய் அன்பே சிவம் அன்பே சத்தியம் அன்பே அரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்து என்றாய் அன்பிலாத இடம் அங்கும் எங்கும் இல்லை என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன்பில் உறையும் தான் குருவானான் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே தந்தாசிரமும் தன்னில் தந்த ஜோதியுமாய் ஆத்மஜோதியுமாய் அமர்ந்திட்ட தந்த குரு இருளை அகத்தவே எழுந்திட்ட எங்கள் குரு இறைவழி காட்டிடுவாய் முக்தியைத் தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே நம்பினேன் உன்னையே நம்பினேன் கந்தகுரோ உன்னை என்று இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்று உணர்ந்தேன் நன்றறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே போதித்து வந்திடுவாய் மார்க்கை காட்டிடுவாய் சிவயோதி ஆக என செய்திடும் குருநாதா ஆசையறுத்து அறுத்து காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய்வீட்டில் இருத்திவிடும் கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட கந்த குரு கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே தஞ்சமலை சித்தர் போற்றும் போற்றும் காங்கே மருதமலை சித்தன் பணி பரமகுரு சென்னிமலை குமரா கருவோனே சிவபாக்கிய சித்தருளை சிவன் மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான் கொல்லிப்பாணி சித்தர்களால் புனை சூழ்ந்த குமரகுரோ கொல்லி மந்தித்த

மேல் கந்தகிரி அதனில் கந்தாசிரமத்தினே ஞானக் கந்த தத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதி மூலமான குரு அயர்ச்சியை நிற்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றிடுவாய் சுகவனே சண்மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிட செய்திடப்பா பரமானந்த மதில் என மறக்க பாலிப்பாய் மால் மருகா வள்ளி மணவாளா கந்த குரு சிவகுமரா உன் கோயில் கந்தகிரி என்றுணந்தேன் ஜோதி பிழம்பான சுந்தரனே பழனியப்பா சிவஞான பழமான கந்த பழம் நீ என்றதினால் பழனிமலை இருந்தாயோ திருவாவினன் குடியில் திருமுருகனானாயோ குமரா முருகா அருள் செய்த அருமுகவார் முழு கருணையையும் தவத்தையும் தந்தருள் அருள் செய்த புவன சுந்தரனே தண்டபாணி தெய்வமே கொண்டிடப்ப ஆண்டிக் கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே கந்தகிரி மேலே கந்தகிரி ஜோதியானவனே கடைக்கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள கந்தகுரோ ஏடையை காத்திடப்பா ஏத்துகிறேன் முன்னாமம் உனையன் வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன் கண் கண்ட தெய்வமே சொன்னால் கடிதாக நோய் தீரும் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி மைந்தனே புண்ணிய மூர்த்தியை நான் செய்யும் தவமாகும் நா தடும் பேரவை ஏற்றிடுவேன் நின்மம் முருகா முருகா வென்றே மூச்செல்லாம் விட்டுடுவேன் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் அங்கிங்கே எங்குமே முருகனப்பா முருகன் கிலா விட்டால் முவ்வுலகமேதப்பா அப்பப்பா முருகனின் அருளே உலகவப்பா அருளெல்லாம் முருகன் அன்பெலாம் முருகன் தாவர ஜங்கமாய் சந்தனாய் அருகுருவாய் முருகனாய் முதல்வனாயானவன் கந்தகுரு சந்தாத்ரமிருக்கும் கந்தகுரு அடிபற்றி சரணம் அடைந்தவர்கள் சாயுத்தியம் பெற்றிடுவர் சத்தியம் சொல்கின்றேன் சந்தேகமில்லையப்பா வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகனை நீ சந்தேகமில்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் கந்த குருநாதன் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா கன்னிமார் ஓடையிலே நீராடி நீர் பூஜி கந்த குரு கவச மோதி கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தைவினை எல்லாம் கந்தன் நகற்றிடுவன் நிந்தைகள் நீங்கிவிடும் நித்தையுமே கைகூடும் கன்னிமார் ஓடை நீரை கைகளிலே நீயெடுத்து கந்தன் என்ற மந்திரத்தை கண்மூடி உருவேத்தி உச்சியிலும் தளித்து உட்கொண்டு விட்டால் சித்த மலமகந்து சித்த சுத்தியும் கொடுக்கும் கன்னிமார் தேவிகளை கன்னிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவீர் கந்தகிரி ஞான கந்தகுரு கவச்சம் இதை பாராயணம் செய்துலையில் பாக்கியமெல்லாம் பெற்றிடுவி